சென்னை சூளைமேடு காவல் நிலையத்தில் 2018ஆம் ஆண்டு அளிக்கப்பட்ட 92 சவரன் நகை திருட்டு வழக்கு மீது 7 ஆண்டுகளாக நடவடிக்கை எடுக்க தவறிய உதவி ஆணையர் கர்ணன் என்பவரை பணியிடை நீக்கம் செய்யுமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அன்றைய தினம் சூளைமேடு காவல் நிலையத்தில் ஆய்வாளராக பணியாற்றிய கர்ணன் தற்போது சென்ட்ரல் ரயில் நிலைய இருப்புப்பாதை உதவி ஆணையராக பணியாற்றி வருகிறார். 2018 முதல் தற்போது வரை சூளைமேடு காவல் நிலையத்தில் ஆய்வாளராக பணியாற்றியவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.